சிவகிரி முத்து வேலாயுத சுவாமி கோயிலுக்கு வந்திருக்கிறோம். இந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இந்த முத்து வேலாயுத சுவாமி திருக்கோயிலில் ஒரு அற்புதம் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் நவக்கிரக கோயிலில் இருக்கிற ஒவ்வொரு பகவானுக்கும் தனித்தனியாக கோயில் கட்டியிருக்கிறாங்க. இது வந்து ஒரு சிறப்பம்சம் உள்ள ஒரு இது. இப்போ நம்ம அழகுமலையில் பார்த்தீங்கன்னா ஆறுபடை வீடுக்கு தனித்தனியாக கோயில் கட்டியிருப்பாங்க, முருகர் கோயில். அதே மாதிரி இந்த கோயிலில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தனித்தனியாக ஒம்பது கோயில்களுக்கும் ஒம்பது நவக்கிரக கோயில். இது வந்து பகவதி அம்மன் திருக்கோயில். இந்த பகவதி அம்மன் திருக்கோயிலை ஒட்டி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு புதன் திருக்கோயில். பார்த்தீங்கன்னா இது புதன், புதனுக்கு தனி கோயில். அதே மாதிரி சுக்கிரனுக்கும் தனி கோயில். அதே மாதிரி அடுத்தது பார்த்தீங்கன்னா நடுவில் வந்துட்டு சூரிய பகவான் இருக்கிறாரு. சூரிய பகவானுக்கு வந்துட்டு ஒரு பெரிய கோயிலாக இருக்குது. இது மற்ற கோயிலை காட்டிலும் ஒன்பது கோயிலும் இது கொஞ்சம் ஒரு பெரிய கோயிலாக இருக்குது. சூரிய பகவான் சூரிய பகவான் திருக்கோயில் இது. இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சந்திரன் கோயில். சந்திரன் கோயில் இது. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து கோபிக்கு அருகில் காசி வளையங்கிற இடத்துல இருக்குது. இந்த கோயில் செவ்வாய் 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 இருக்கிற கோயில் செவ்வாய். அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகு ராகு கோயில். ராகு கோயில் இப்படி பார்த்தீங்கன்னா காசி வளையம், அதாவது கோபியிலிருந்து சத்தியமங்கலம் போகிற வழியில் இருக்குது. இது பார்த்திங்கன்னா சனி பகவான் சனி பகவான் சனீஸ்வர பகவான் கோயில் இது. இதுக்கு அருகில் வந்து பார்த்திங்கன்னா நவக்கிரக விநாயகர்னு ஒரு கோயில், விநாயகர் கோயில் இருக்குது. இது அந்த நவக்கிரக கோயில்களில் சேராட்டியுமே இது நவக்கிரக விநாயகர் கோயில்னு அந்த நவக்கிரக கோயில் தனித்தனியாக கட்டிக்கிற இடத்துல இருக்குது. இது பார்த்திங்கன்னா கேது கோயில்.
கேது கோயில். உண்மையிலுமே இங்கே வந்து உண்மையிலுமே நான் இது வரை எங்கேயுமே பார்த்ததில்ல. எத்தனையோ கோயிலுக்கு போயிருக்கிறேன். ஆனால் தனித்தனியாக ஒவ்வொரு சுவாமிக்குமே நவகிரக சாமிகளுக்குமே தனித்தனியாக கோயில் அமைச்சிருக்கிறது இங்கே தான் பார்க்குறேன். நீ வேறு பக்கம் எங்கேயாவது இருந்தாலும் இருக்கலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்சு நான் எங்கேயும் பார்த்ததில்ல. நான் இங்கே தான் பார்க்குறேன். அதாவது மற்ற திருநள்ளாறு பக்கத்தில் போனோம்னா திருநள்ளாறு பக்கத்தில் வந்து தனித்தனியாக கோயில் வெவ்வேறு இடங்கள்ல இருக்குது. ஆனால் இது ஒரே இடத்துல ஒரே இடத்துல குரு பகவான் தட்சிணாமூர்த்தி குரு பகவான் கோயில் இது. இப்படி மொத்தம் ஒம்பது கோயில் பார்த்தீங்கன்னா உண்மையிலுமே இது ஒரே இடத்துல ஒம்பது கோயிலும் தனித்தனியாக கட்டியிருக்கிறாங்க. இது உண்மையிலுமே ஒரு விசேஷம். அதுவும் ஒரு முருகன் கோயிலில் முருகன் கோயில் இருக்கிற இடத்துல தனித்தனியாக கட்டியிருக்கிறதுங்கிறது ஒரு விசேஷமான இதுதான். உண்மையிலுமே இந்த கோயிலுக்கு நான் இன்றைக்கி வந்ததுக்கு மிகவும் பெருமைப்படுறேன். ஏன்னா இந்த மாதிரி இடங்களையெல்லாம் பார்க்குறதுங்கிறது ரொம்ப அபூர்வம். சமீபத்தில் தான் இந்த கோயில் ஏதோ பூஜை நடந்திருக்குது. இது பகவதி அம்மன் கோயில்.